ஜெய் ஸ்ரீராம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு ஸ்லோகம் பற்றி பார்க்கலாம். விஷ்ணுவோட ஸ்லோகம், அதற்குண்டான அர்த்தங்களும், இதை சொல்கிறதுனால நமக்கு என்ன பயன், எந்த நேரத்தில் எந்த நாமத்தை சொன்னால் என்ன பயன் அப்படின்னு சொல்கிறதுக்கு அந்த ஸ்லோகத்தோட இது ஸ்ரீ விஷ்ணு சோடசநாம ஸ்தோத்திரம். இதில் 16 வகையான நாமங்கள் வருது. அதை தான் இப்போது பார்க்க போகிறோம். ஔஷதே சிந்தையேத் விஷ்ணும் போஜனேச ஜனார்த்தனம் அப்படின்னாக்க, ஔஷதே மருந்து சாப்பிடும்போது விஷ்ணுவையும், ஔஷதே சிந்தையேத் விஷ்ணு அதற்கு மருந்து சாப்பிடும்போது விஷ்ணுவையும், போஜனேச ஜனார்த்தனம் அப்படின்னாக்க உணவு உண்ணும்போது ஜனார்த்தனனையும், சயனே பத்மநாபம் ச, சயனே சனாக்க படுக்கும்போது பத்மநாபனையும், விவாகேச பிரஜாபதிம் கல்யாண காலத்தில் பிரஜாபதியையும், யுத்தே சக்கரதரம் தேவம் யுத்தத்தில் சக்கரதாரியான தேவரையும், பிரவாசேச திருவிக்கிரமம் பிரயாணத்தின் போது திருவிக்கிரமனையும், துசப்னேஸ்மர நாராயணம் தனுத்யாகே, நாராயணம் தனுத்யாகேன்னு அந்திய காலத்தில் நாராயணனையும், ஸ்ரீதரம் பிரியசங்கமே, ஸ்ரீதரம் பிரியசங்கமேன்னாக்க நண்பர்களை சந்திக்கும் போது ஸ்ரீதரனையும், து சப்னேஸ்மரம் கோவிந்தம் அப்படின்னாக்க கெட்ட ஸ்வப்னம் ஏற்படும் போது கோவிந்தனையும், சங்கடே மதுசூதனம் அப்படின்னாக்க கஷ்ட நேரத்தில் மதுசூதனனையும், கானநேச நரசிம்மம் காட்டு வழியாக செல்லும்போது நரசிம்மனையும், பாவகேச ஜலசாயனம் நெருப்பினால் உபாதை ஏற்படும் போது பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கும் ஸ்ரீ விஷ்ணுவையும், ஜலமத்திய வராஹம்ச, ஜலமத்திய வராஹம்சன்னு நடுக்கடலில் அகப்பட்டு கொண்ட சமயத்தில் வராகரையும் வராகமூர்த்தியையும், அப்புறம் பர்வதே ரகுநந்தனம் மலைப்பாதை ஏறும்போது ஸ்ரீராமனையும், ரகுநந்தன்ன ராமர் ரகுநந்தனையும், அப்புறம் கமனே வாமனம், கமனே வாமனம்னாக்க நடக்கும்போது வாமனனையும், வாமனன் 3 அடி மண் வாங்கினான் இல்லையா, அதுதான் அது. கமனே வாமனம் சைவ சர்வகாலேஷு மாதவம் அப்படின்னாக்க சர்வகாலமும் மாதவனையும் நினைக்க வேண்டும். இப்படி நினைச்சோம்னா என்னன்னாக்க சோடசைனானி நாமானி பிராத்தருத்தியாய படேத் சர்வ பாப வினிர்முக்தோ விஷ்ணுலோகே மஹியத்தே அப்படின்னாக்க இந்த 16 நாமங்களையும் காலையில் எவன் படிக்கிறானோ அவன் எல்லா பாபங்களிலிருந்தும் விடுபட்டு விஷ்ணுலோகத்தை அடைகிறான். இதுதான் அதனோட பொருள். நன்றி.